வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க, தரமான சம்பவங்கள் இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி என்னடா தரமான சம்பவம்? தரமான சம்பவம் நம்பர் 1 என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி தாங்க. அஞ்சலி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டைரக்டா போறாங்க. டைரக்டா போயிட்டு இலக்கியா கிட்ட காலைல விழுந்து ஐயோ மன்னிச்சிருங்க அம்மா மன்னிச்சிருங்கன்னு கதறாங்க. நீ கதறினாலும் உதறினாலும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டின பின்னாடி சரி ஓகேன்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுறாங்க. மன்னிச்சு விட்டு அடுத்த செகண்டே மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் உன்னை கொல்லாம விட மாட்டேன், நீ இப்பயும் அது சரி திட்டம் திட்டுறேன், நான் உன் காலில் இருந்து கெஞ்சிடுமா, நீ அவ்வளோ பெரிய இவளாயிட்டியா, இதுக்கெல்லாம் நீ அனுபவம் எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல போனை எடுத்து எஸ்எஸ்கே அப்போ அந்த இலக்கியத்தை காலில் உழ வச்சு அள வச்சுட்டாப்போ, அது மட்டும் இல்லாம நான் கார்த்திகிட்ட சொல்றேன்னு மிரட்டினா வேற வழி இல்லாம நான் தான் கடத்தணுங்கிற விஷயத்தை எங்க சொல்றோம்னு பயத்துல இல்ல இலக்கியா சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறினா லாஸ்டா இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுத்து போயிட்டு இருக்கா, என்னம்மா திருந்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா என்ன பார்த்து இப்படி கேட்டீங்க, அந்த இலக்கியாவை அழிக்கிற வரையும் அவளை கொல்ற வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்பதாம்மா நீ என் பொண்ணை நிரூபிச்சிட்ட அப்பா, இப்பயும் ஒண்ணு கெட்டு போல, கார்த்தியை கடத்தணும், அந்த பிளான் வந்து சொதப்பலாயிடுச்சு, இப்ப கார்த்தியோட அப்பாவை கடத்தலாம், அப்பாவை கடத்தி இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேம்மா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே திடீர்னு பின்னாடி பார்த்தா நம்ம கார்த்தி முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கொள்ள வெறியில அப்படியே சும்மா அம்மா ஓங்கி அடிச்சா ஒன்றரை வீட்டு பாக்குறியா பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து அடிச்சா ஒரு அடி விடுறாரு பாருங்க. அந்த செகண்ட்ல அஞ்சலி அப்படியே சுருண்டு கீழே வந்துடுறா. உடனே அவன் மயக்கத்துல இருக்கால ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி ஓடுறாங்க. ஒரு பக்கம் பரபரப்பா எல்லாரும் வந்து, ஆனா கார்த்தி அதை பத்தி கேரே பண்ணல, அந்த குழந்தைக்காக மட்டும்தான் போறாரு. அங்க போய் பார்த்தா தம்பி ஒண்ணும் இல்லப்பா, நீங்க அடிச்சதுல தான் மயக்கம், வயிற்று பசிதான் மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உடனே டாக்டர் வயிற்றுல இருக்கிற குழந்தையெல்லாம் ஆரோக்கியமா, என்னதே வயிற்றுல குழந்தையா, ஏப்பா வேற வயிற்ற கூட படுத்துன்னு இருக்கான், நல்லா தின்னு போட்டு தொம்மையாட்டம் வயிற்ற ஊன்னு ஊத வச்சிருக்கிறான், என் வயிற்றுல என்னப்பா குழந்தை இருக்கு, சும்மா காமெடி கிமெடி பண்ணுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன டாக்டர் சொல்றீங்க, ட்வின்ஸ் டாக்டர், நாங்களும் 6 மாசமா செக்கப் போயின்னு இருக்கோம், 6 என்னடா நாளை கட்டுறேன்னு சொல்லிட்டு பாக்குறியா, போனை புடிச்சுன்னு அதுல 2 பேர் இருக்குது, அதை நீங்க அப்படியே கணக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிருக்க. உடனே பார்க்கணுமே அப்படியே கார்த்திக் ஒரு பக்கம் செம்ம காண்டு அப்படியே உக்காந்து இருக்காரு. முழிப்பாளா முழிப்பாளா முழிப்பாளா, டக்குன்னு முழி முழி முழி, இன்னைக்கு இருக்கு என் அடி நீ பார்த்தது இல்லையே, இன்னைக்கு பார்க்க போறேன் என் அடி எப்படி இருக்க போதுன்னு, இன்னைக்கு என் தரமான செய்தி எல்லாமே நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் இருக்கிறாரு. அப்படியே கண்ணு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து நான் சாத பாக்குறேன். உடனே எங்கேயும் இல்லம்மா, இங்கதான் நம்ம வீட்டு பக்கம் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ ஐயோ என்ன எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தீங்க, நம்ம டாக்டர் கிட்டே தான் போகணும் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் அங்க போனாதான் அவ எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சம் இல்லாம அழகா குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவா, வேற எங்கே போனோம் நீ குழந்தை பெத்துக்கவே லாக்கி இல்லைன்ற விஷயத்த சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு வேணான்றியா, இல்ல உன் வயிற்றுல ட்வின்ஸ் இல்லைன்றது எனக்கு தெரிஞ்சிடன்னு வேணான்றியா, அந்த சொத்தெல்லாம் நீ திருடுறதுக்கு பிளான் பண்ணி இலக்கிய என்னை கொல்றதெல்லாம் நாசமா போயிருமேன்னு வேணான்றியா, சொல்லு எதுக்காக நீ இந்த மாதிரி எல்லாம் சொல்ற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது, ஐயோ கார்த்தியை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்தால உன்னை உம்மா நான் மன்னிக்கிற பாடே இல்லை, உன்னை இதுக்கு மேல வீட்டுல வைக்கிற பாடே இல்லை, உன்னை அடிச்சு உங்க அம்மா வீட்டு பஸ் துரத்தணும், உங்க அம்மா எப்படி 100% அப்படியே நீ இருக்கிற குட்டி சோறா போச்சு என் வாழ்க்கை, அப்பவே எங்க அம்மா சொன்னா அவ பேச்ச கேட்டிருக்கலாம், நான் கேட்காம போனேனே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிடறான்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.